மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர், கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், கேரள மாநில செயலாளர், கேரள மாநில எதிர்க்கட்சி தலைவர், கேரள மாநில முதலமைச்சர் என்று பல்வேறு பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றிய தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள் தன்னுடைய நூற்றி இரண்டாவது வயதில் நேற்றைய தினம் இயற்கை எய்தியிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக உடல்நலம் குன்றி அவர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தார். நேற்றைய தினம் இந்த இறப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்து துணிக்கடையில் தான் அவருடைய வாழ்க்கை என்பது துவங்கியது. துணிக்கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையனாக வாழ்க்கையை துவங்கி கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் என்கிற அளவுக்கு உயர்ந்தவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் கேரள மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தொழிலாளிகள், விவசாய தொழிலாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்நாளுடைய பெரும்பகுதியை அர்ப்பணித்தவர். வாழ்நாள் முழுவதும் போராட்டமே வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து மறைந்தவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவான போது ஏற்கனவே அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் நூற்றி ஒரு பேர்கள் ஒருவராக செயல்பட்டு வந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பிரிந்தபோது முப்பத்தி ரெண்டு தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் அந்த அகில இந்திய கமிட்டியிலிருந்து வெளியேறித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது உருவானது. அந்த முப்பத்தி ரெண்டு பேரில் கடைசியாக இருந்தவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள். ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அருமை தோழர் என் சங்கரையா அவர்கள் அந்த முப்பத்தி ரெண்டு பேரில் ஒருவராக அவரும் இருந்து நூறு ஆண்டுகள் கடந்து அவரும் மறைந்தார். இந்த இரண்டு தோழர்கள் தான் இவ்வளவு காலமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கிய தலைவர்களில் நீண்ட காலம் வாழ்ந்து மறைந்தவர்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உருவாக்கத்திலும் அதை பலப்படுத்துவதிலும் மிக அளப்பரிய பங்களிப்பை செய்திருப்பவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள். கேரள மாநிலத்தினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றில் மிகச்சிறந்த பங்களிப்பை அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இரண்டு முறை இருந்த போதும் சரி, மிகப்பெரிய அளவில் மாநிலத்துடைய நலன் என்கிற முறையில் செயல்பட்டு இன்னைக்கு கேரள மாநிலத்தினுடைய வளர்ச்சி இந்தியாவிலேயே ஒரு முதன்மையான மாநிலமாக கேரளம் இருக்கிறது என்று சொன்னால் அதிலே முக்கியமான பங்கு தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்களுக்கு உண்டு. ஆகவே அவருடைய இறப்பு என்பது கேரள மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் உள்ள இடதுசாரிகளுக்கு, குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேரிழப்பு. அவர் செயல்பட்ட சிறந்த மக்கள் சேவையில் மூலமாக ஒரு மிகச்சிறந்த கம்யூனிஸ்டாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் வழியில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வீறு நடை போட்டு ஒரு பலமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான தோழர்கள் உறுதியேற்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்களுடைய மறைவிற்கு எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடி அரைக்கம்பத்தில் பறப்பதும் மாநிலம் முழுவதும் இரங்கல் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக அதிமுக வந்து உடைக்கக்கூடிய வேலையிலும் பல சதி வேலையில் ஈடுபடுவதும் திமுக.
மார்க்சிஸ்ட் கம்யூ இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மூத்த தலைவராக இருந்த தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள் நேற்று மதியம் இயற்கை எய்தியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில், இந்திய விடுதலை இயக்கத்தில் ஒரு மூத்த தலைமுறையுடைய கடைசி வாரிசாக கடைசி வாரிசாக இருந்த தோழர் அச்சுதானந்தனுடைய இழப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, கேரள மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்துக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பாக நாங்கள் கருதுகிறோம். பன்னிரெண்டு வயதில் பொது பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பிரபுத்துவ ஆட்சி முறையை எதிர்த்து, புன்னப்புரா வயலாருடைய நிலப்பிரபுத்துவ கொடுமைகளை எதிர்த்து பலகட்ட போராட்டங்களை நடத்தி பலமுறை கைதாகி சிறையில் சென்று சித்திரவதைகளை அனுபவித்தவர். பிறகு அதன் மூலம் காங்கிரஸ் கட்சியிலே அதிருப்தி அடைந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினராக சேர்ந்து தன்னுடைய வாழ்நாளில் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் அளவுக்கு உயர்ந்து ஒரு மிகப்பெரிய தேச மிகப்பெரிய நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய பணியாற்றியவர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கியதில் முப்பத்தி ரெண்டு தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் ஒன்றாக இருந்த கட்சியிலிருந்து வெளியேறி கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கியதில் கடைசி வரைக்கும் வாழ்ந்து நேற்று மறைந்த ஒரு கடைசி தலைவராக தோழர் வி எஸ் அவர்கள் இருந்தார்கள். அவரோடு இருந்த தோழர் சங்கரையா முப்பத்தி ரெண்டு பேரில் ஒருவராக இருந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால் மறைந்தார். அந்த முப்பத்தி ரெண்டு தலைவர் முப்பத்தி ரெண்டு பேருடைய தலைமுறையில் கடைசி தலைமுறையாக தோழர் வி எஸ் அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்திருக்கிறார். கேரளத்தினுடைய முதலமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவராக, கட்சியினுடைய மாநில செயலாளராக, கேரள மாநிலத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கிற அமைச்சராக பல்வேறு பொறுப்புகளில் அவர் பணியாற்றினார். அவர் பணியாற்றிய எல்லா பொறுப்புகளிலும் சாதாரண ஏழை உழைப்பாளி மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்கிற, வாழ்நாள் முழுவதும் ஒரு கள போராளியாகவே வாழ்ந்து காட்டிய ஒரு மகத்தான தலைவர் தான் தோழர் வி எஸ் அவர்கள். இன்றைக்கு இந்திய நாட்டில் ஒரு மதவெறி சக்திகள் இந்தியாவுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க முயற்சிக்கிற போது மக்களுடைய வாழ்வாதாரத்தை தட்டி பறித்து கார்ப்பரேட் முதலாளிகள் கையில் இந்த நாட்டை ஒப்படைக்க துடித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்திய நாட்டு உழைப்பாளி மக்களுக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவருடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கும். நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை பயணம், அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வு எல்லாம் நாடு முழுவதும் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் அந்த மகத்தான பயணத்தில் தங்களை இணைத்துக் கொள்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கேரளாவுடைய முதலமைச்சராக அவர் பணியாற்றிய காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள், தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டிய உதவிகள் போன்றவைகளை மிக இணக்கமாக கேரள மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பாலமாக திகழ்ந்ததிலே ஒரு மகத்தான பங்கினை ஆற்றியவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தம் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுவேன். ஆகவே தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் கூட அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர்கள் அங்கே செல்ல இருக்காங்க செய்தி வந்திருக்கிறது. எனவே கேரள தமிழ்நாட்டு மக்களுக்கு இணைப்பாக ஒரு பாலமாக செயல்பட்ட அப்படிப்பட்டவருடைய மறைவு என்பதும் தமிழக மக்களுக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அது அப்புறம் இன்னொரு வச்சுக்கலாம், இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமே. ஏன்னா இப்போ போய் போனால் அது வேறு மாதிரி.